நாம் அனைவரும் அதை உணர்ந்துள்ளோம். அந்நியாயமான பதட்டத்தின் ஃபெமிலியர் உணர்வு. மற்றவர்கள் முன்னேறிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் இடைஞ்சலில் உள்ளீர்கள் என்று உணர்வு. முடிவில்லா சமூக ஊடக பிரதான காட்சிகள் உலகில் எங்கள் சகோதரர்களை விட பின்னடைவது என்ற பயம் ஒரு நிலையான தோழராக மாறியுள்ளது. மற்றும் இப்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன் விரைவான வளர்ச்சியுடன் அந்த பதட்டங்கள் அதிகரிக்கின்றன. வேலை சந்தை முன்னேறுவதில் வேகமாக மாறுகிறது, வேட்கைகள் மாறுகின்றன, திறன்கள் பழுது போவது மற்றும் நீங்கள் ஏற்கனவே வந்துள்ள எதிர்காலத்துடன் போட்டியிடும் போல் உணரலாம். ஆனால் அந்த பின்னடைவு உணர்வு ஒரு குறியீடு அல்லவா? தோல்வி அல்லவா? அது மாற்றம் செய்து வளர்வதற்கான விழிப்புணர்வு அழைப்பு அல்லவா? உண்மை என்னவென்றால், செயற்கை நுண்ணறிவு அடிப்படையாக கொண்டு பணியாளர்களின் பணியிடங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறது. மோர்கன் ஸ்டான்லி வெளியிட்ட அறிக்கை செயற்கை நுண்ணறிவு சுமார் தொண்ணூறு சதவீதம் தொழில்களை பாதிக்கக்கூடும் என்று சுட்டிக்காட்டுகிறது. இது முழுமையான வேலை மாற்றம் பற்றி அல்ல, ஆனால் பணிகளின் தானியங்கி செயலாக்கம் பற்றி. செயற்கை நுண்ணறிவு சோம்பேறி மீண்டும் மீண்டும் செய்யும் பணிகளை கைப்பற்றிக் கொண்டு மனிதர்களுக்கு தனிச்சிறந்த மனித திறன்களை தேவைப்படுத்தும் பணிகளுக்கு கவனம் செலுத்த விடுகிறது. உதாரணமாக, செயற்கை நுண்ணறிவு அமைப்புகள் இப்போது அடிப்படையான குறியீடுகளை எழுத முடியும், பெரிய தரவு தொகுப்புகளை பகுப்பாய்வு செய்யும் மற்றும் ஆரம்ப வாடிக்கையாளர் சேவை விசாரணைகளை கையாளவும் முடியும். இதனால் மென்பொருள் மேம்பாட்டாளர் பணிகள் இனி குறியீடு எழுதுவதற்கே மட்டுப்படுத்தப்படவில்லை. அது சிக்கலான அமைப்புகளை வடிவமைத்தல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு முடியாத பிரச்சனைகளை தீர்க்கும் பணிகளுக்கு மாறுகிறது. கணக்காளர் பணிகள் கைமுறையாக தரவு உள்ளீடு செய்வதிலிருந்து தந்திரமான நிதி பகுப்பாய்வுக்கு மாறுகிறது மற்றும் வாடிக்கையாளர் சேவை பிரதிநிதி சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் பிரச்சனையாளர் ஆகிறார். ஏனெனில் செயற்கை நுண்ணறிவு சாட்போட் கையாள முடியாத பிரச்சனைகள் உள்ளன. வேலைகள் மறைந்துவிடவில்லை, அவை வளர்கின்றன. எனவே உங்கள் தொழில் முன்னேற்றத்தை பாதுகாக்கவும் இந்த பயத்தை கடக்கும் வகையில் எந்த திறன்களை கவனம் செலுத்த வேண்டும்? பதில் உங்கள் மனித திறன்களை இரட்டிப்பாக்குவதில் உள்ளது. இதுவே ஏஐ நகலெடுக்க முடியாத திறன்கள். உணர்ச்சி நுண்ணறிவு மற்றும் கருணை, மற்றவர்களை புரிந்து கொண்டு இணைந்து கொள்ளும் திறன் மருத்துவம், கல்வி, விற்பனை மற்றும் மேலாண்மையில் அவசியமாக இருக்கும். செயல்படைத்திறன் மற்றும் புதுமை. ஏஐ கலை மற்றும் கதைகளை உருவாக்கலாம், ஆனால் அது உண்மையான புதிய படைப்புகளை இயக்கும் தனித்துவமான வாழும் அனுபவம் மற்றும் கற்பனை சுடுகாட்டை இழக்கிறது. தீவிர சிந்தனை மற்றும் சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணல். ஏஐ அதிகமான தகவலை வழங்கும் போது பகுப்பாய்வு, சிந்தனை மற்றும் நுணுக்கமான தீர்வுகளை எடுக்கும் திறன் மிக முக்கியமாகும். தயார் மனம் மற்றும் வாழ்நாள் கற்றல். ஏஐ காலத்தில் மிக வெற்றிகரமான தொழில் முனைவர்கள் தொடர்ந்து கற்றல் மற்றும் தங்களின் தொழில்களை மாற்ற தயாராக இருக்கும்வர்கள். இது உண்மையில் தகவல்களை நினைவில் வைத்திருப்பது அல்ல, இது நெகிழ்வான, கருணையுள்ள மற்றும் தந்திரமான சிந்தனையாளராகும் தொழில்நுட்பத்துடன் இணைந்து பணியாற்றும் திறன் கொண்டவராக இருக்க வேண்டும். இந்த இந்த விரைவான மாற்றங்களின் காலத்தில் பின்னடைவதற்கான பயம் பெரும்பாலும் திசையின்மை காரணமாகும். நீங்கள் பின்ன